ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி கன்னி, துலாம், இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இந்த இந்த நாலு ராசியில் இருக்கவங்களும் டெஃபினட்டாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பொதுவாக வந்து இந்த கும்பராசி சரி, கும்பராசியை பொறுத்த வரைக்குமே வந்து இவங்கெல்லாம் தாமத திருமணம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
காதல் திருமணமாக இருந்து விட்டு கொடுத்தாங்க மட்டும்தான் அவங்களுக்கு லைஃப் சக்ஸஸ். சுக்கிரன் உச்சமாகிறது பார்த்தீங்கன்னா மீன ராசி, மீன ராசியில் ஒரு சுக்கிரன் உச்சமாகும்.
ம்.
கண்டிப்பாக அவங்களுக்குலாம் தாமத திருமணம், காதல் திருமணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை. பேருன்னு இப்போ தனிப்பட்ட முறையில விட இந்த புதனுடைய சம்மந்தப்பட்ட பேர்கள் எல்லாருமேக்குமே வந்து நல்ல ஒரு காதல் திருமணம் அப்படின்றது இருக்கும்.
சரி. ம்.
புதனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவாக இருக்கட்டும், இந்த பே இதில் வச்சிருக்கக்கூடிய பேர்கள் வச்சவங்க கண்டிப்பாக ஒரு கா லவ் மேரேஜ்குள்ள தான் போவாங்க.
ம். ம்.
அவங்க அந்த இது காதலை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, காதல் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு இது காதல் திருமணம் போகிறீங்க அப்படின்னாலும் பேரண்ட்ஸோட எதிர்ப்பு இருக்கும், எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் உங்களை உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்ஃபிடென்ட் இருக்கும். மேம்போக்கா நான் போனேன், எனக்கு லவ் லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணிட்டேன் பண்ணிவிட்டு அதை இடைப்பட்டதில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கன்னு நானே சொல்லி விட்டுருக்கேன் நிறைய பேருக்கு.
யாரெல்லாம் காதல் வாழ்க்கை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் வெற்றியாளர்களாக இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் காதல், இவங்க வந்து காதலிச்சாலே இவங்களுக்கெல்லாம் வெற்றி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி கிரக காம்பினேஷன்ஸை வச்சு நீங்கள் சொன்னாலும் சரி, அல்லது பேர்களை வச்சு கூட நீங்கள் நிறையா சொல்கிறீங்க, இந்தந்த பேர் இருக்கிறவங்களுக்கு காதலில் வந்து நூறு சதவீதம் வெற்றி அப்படின்னு. அப்படி கிரக காம்பினேஷன்ஸை வச்சு எப்படி சொல்லலாம், பேர்களை வச்சு எப்படி சொல்லலாம் மேடம்?
பொதுவாக சார் இப்போ வந்துட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, மனம்னு சொல்லக்கூடியது சந்திரன்.
ம்.
அப்போ மனம் ஒரு விஷயத்தை விரும்பினா அதை நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம்.
ம்.
நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னு நம்ம திணிச்சா அந்த இடத்துல நம்ம சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கறதில்ல.
ம்.
அப்போ இங்கே முதல் காரண காரகமும் பார்க்கும்போது இந்த சந்திரன்.
ம்.
இப்போ அந்த சந்திரன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புதன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராசிக்காரங்களாவே எடுத்துக்கலாம், சரிங்களா?
சரி.
அது ஒரு விஷயம் எடுத்துப்போம். அதே மாதிரி சுக்கிரன், சுக்கிரன் என்ன மாதிரி இருக்குது உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது, ஏன்னா எதிர்பாலின ஈர்ப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யூன்யம், ஒருத்தவங்களுடைய விருப்பத்தை நீங்கள் இன்னொரு இடத்துல எப்படி வெளிப்படுத்துவீங்க அப்படின்னா உங்களுடைய அந்யூன்யம் மூலமாக வெளிப்படுத்துவீங்க.
ம். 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 ம்.
ஒரு அன்பினுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடு தான் காமம்.
ம். ம்.
அந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாக ஒருத்தவங்க ரொம்ப ஈர்ப்பாக இருக்காங்க. இப்போ அது கணவன் மனைவி பிரியவே மாட்டாங்க, ரொம்ப அந்யூன்யமாக இருப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம். ம்.
அப்போ இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கையை வச்சு தான் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து குரு, குருன்றது வந்து ஜாதகர், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களாக எடுத்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மெயினாக நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி கன்னி, துலாம், இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இந்த இந்த நாலு ராசியில் இருக்கவங்களும் டெஃபினட்டாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
இதுலேயே பார்வைப்படக்கூடிய இடம்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
பொதுவாக விருட்சகமும் சரி, மேஷமும் சரி, இவங்களாம் அந்த அடாவடியான காதலாக இருக்கும்.
ஓ!
இல்லை நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், என்ன எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, வம்பு வழக்கு பஞ்சாயத்து நீ எதை வேணால் கொண்டு வா, நான் வந்து இந்த பிள்ளையை லவ் பண்ணிட்டேன், இந்த பையனை நான் லவ் பண்ணிட்டேன், அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் போகிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு துணிச்சல் இருக்கும்ல.
ம். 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 ஓஹோ!
இவங்களாவது அட்லீஸ்ட் கொஞ்சம் தன்மையாக பேசுவாங்க.
ம்.
நம்ம முதல்ல சொன்ன ரா நாலு ராசிக்காரவங்க இவங்க வந்து ஒரு இந்த துணிச்சலை வந்து அடாவடியாக வந்து வெளிப்படுத்திடுவாங்க.
சரி. அடாவடி காதல் அது. ம்.
இந்த பிள்ளையை நான் லவ் பண்ணுறேன், முடியுமா முடியாதா அப்படின்ற அளவுக்கு ஒரு அடாவடித்தனமான ஒரு காதலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம்.
பொதுவாக வந்து அந்த பேரண்ட்ஸோட சைடில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அவங்க வந்து அதை கொண்டு போகிறது பிரச்சனைகளை கோர்ட் கேஸ் வரைக்கும் கொண்டு போகிறது, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியில் இருக்கவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் பஞ்சாயத்தை கொடுக்கும்.
ஓ! ம்.
பொதுவாக வந்து இந்த கும்பராசி சரி, கும்பராசியை பொறுத்த வரைக்குமே வந்து இவங்கெல்லாம் தாமத திருமணம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
காதல் திருமணமாக இருந்து விட்டு கொடுத்தாங்க மட்டும்தான் அவங்களுக்கு லைஃப் சக்ஸஸ்.
ம்.
அதே மாதிரி இந்த மகரமும் கும்பமுமே சரி, ரெண்டு இடத்துல இருக்கவங்களுக்குமே வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணும்.
ம்ஹ்ம்.
விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
காதல் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா. ஆ.
ஏன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த உச்சமாகக்கூடிய இடம் அப்படிங்கும்போது சுக்கிரன் உச்சமாகிறது பார்த்திங்கன்னா மீனராசி.
ம்.
மீனராசியில் ஒரு சுக்கிரன் உச்சமாகும். கண்டிப்பாக அவங்களுக்குலாம் தாமத திருமணம், காதல் திருமணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை, அவங்க வந்து சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புன்னு பிறந்திருக்காங்க.
ஓஹோ! ம்.
அதான் வந்து சொல்லுவாங்க அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. ஒரு படுக்கையறை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடியது.
ம், ம். ம்.
அப்போ அந்த ஜோதிடத்தில் பன்னெண்டாம் இடம் சொல்கிற இடத்துல இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால இவங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாழ்க்கை திருப்தி இருக்காது.
ம்ஹ்ம்.
கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் இருப்பாங்க, ஒய்ஃப் ஒரு பக்கம் இருப்பாங்க, இல்லை வீட் ஒரே வீட்டில் இருப்பாங்க, ரூம்மேட் மாதிரி இருப்பாங்க.
ம். ம். ம், ம், ம்.
பெருசாக அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு உறவு அப்படிங்கிறது இருக்காது.
ம், ம்.
அவங்கள பொறுத்தவரை இல்லை இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது, அதே மாதிரி இந்த இடத்துல புதன் நீச்சமாயிடுது இல்லைங்களா, அந்த அன்புன்றது எதிர்பார்த்துட்டே இவங்க வந்து நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அந்த மனுஷன் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டுறாரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட மென்டாலிட்டி இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ இவங்களுக்குள்ள வந்து அந்த இணக்கமான உறவு வேணும் அப்படின்னா இவங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மட்டும், அதே மாதிரி புரிஞ்சுண்டு வாழணும், அப்போ தான் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். எந்தெந்த பேர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல்ல ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாரி.
நிச்சயமா சார். எல்லாமே ஆக்சுவலாக என்னென்னா நீங்கள் பேருன்னு இப்போ தனிப்பட்ட முறையில் விட இந்த புதனுடைய சம்மந்தப்பட்ட பேர்கள் எல்லாருமேக்குமே வந்து நல்ல ஒரு காதல் திருமணம் அப்படின்றது இருக்கும்.
சரி. ம்.
புதனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவாக இருக்கட்டும், இந்த பே இதில் வச்சிருக்கக்கூடிய பேர்கள் வச்சவங்க கண்டிப்பாக ஒரு கா லவ் மேரேஜ்குள்ளே தான் போவாங்க.
ம். ம்.
அவங்க அந்த இது காதலை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, காதல் கொடுத்துட்டே இருப்பாங்க, அன்பு அவங்ககிட்ட அன்பு குறையாமல் இருக்கும்.
ம். ம். இந்தந்த கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் செட் ஆகாது. அவங்க வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் பண்றதே நல்லது அப்படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா. இப்போ எப்படின்னா ஒரு இதுக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு முப்பது பாகைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதில் பாகை ரீதியாக கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன்ஸ் வரும்.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கும் இன்னொரு கட்டத்துக்கும், இப்போ நீங்கள் ஒரு துலா ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட துலா ராசியில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்குது.
ம்.
இந்த புதன்ன்ற கிரகம் என்னவா இருக்குது அப்படின்னா கன்னியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த கன்னியில் வந்து ஏதோ ஒரு ரொம்ப இதுக்கு அதுக்கும் டிகிரியில் வந்து தொடாமல் இருக்குது, அதுக்கு இடையில ஒரு கிரகம் வேற இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா இவங்களுக்கு அந்த காதல்ன்றது சக்ஸஸ்ஃபுல் கொண்டு போகிறதுல பிரச்சனை.
Okay, okay.
அப்போ அவங்களாம் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போகிறது நல்லது.
ம்.
டிகிரியை வந்து நம்ம மெயினாக கால்குலேஷன் பண்ணுறோம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இன்னொன்று வந்து குரு வக்ரமாகாமல் இருக்கணும்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமல் இருந்துச்சு, குரு கேது இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போகலாம்.
ஓகே.
இந்த குரு கெட்டு போயிடுச்சுனாலே கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் அசிங்கப்படுத்த தான் செய்யும்.
ம். ம். ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்புகளை பார்த்துட்டு இவங்களுக்கு காதல் வாழ்க்கை அதான் சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு மாறா காதல் வாழ்க்கை தான் சரியா இருக்கும்னு நம்ம சொன்னவங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலோ, அல்லது அரேஞ்ச் மேரேஜில் போகிறவங்க போகிறது நல்லது அப்படின்னு சொன்னவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாலோ, அப்படி மாறி பண்ணும்போது பிரச்சனைகள் வருமா? கண்டிப்பா.
கண்டிப்பாக சார், எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா, எங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும்.
ஓ.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணுக்கு நான் பார்த்தேங்க, என்னோட அனுபவம்.
ம்.
ஒரு பொண்ணுக்கு பார்க்குறேன், எனக்கே நான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னேன், நான் யாரையுமே லவ் பண்ணுறவங்கள வேணான்னு பிரிக்கவும் மாட்டேன், எனக்கு அது சொல்கிறதுக்கு எனக்கே தயக்கமாக இருக்கும்.
ம். ம்.
பட் உங்களோட ஜாதக அமைப்பில் உங்களுக்கு இந்த பையன் வந்து ஏமாற்றிட்டு போகிற மாதிரி இருக்குப்பா, தயவு செஞ்சு வேண்டாம்.
ஓ.
அந்த பையன் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்க மாட்டார். பட் சப்போஸ் நீங்களே கல்யாணம் பண்ணிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் அது வந்து உங்களுக்கு ஒரு பிரிவினை கொடுக்குற மாதிரியான கிரக அமைப்பாகவே இருக்குது, தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு நான் சொன்னேன். எனக்கு அது மனதளவு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது.
ம்.
பட் ஆனால் அந்த பொண்ணோட லைஃப் வந்து நீங்கள் கண்டிப்பாக லவ் பண்ணால் அந்த பிள்ளை இப்போ கல்யாணம் பண்ணினாலும் சரி, பேரண்ட்ஸை வச்சோ பேரண்ட்ஸை எதிர்த்தோ ஏதோ ஒரு வகையில் கல்யாணம் பண்ணாலும் அந்த பிள்ளை லைஃப் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது.
ம். ம். ம்.
கண்டிப்பாக இன்னொரு லைஃப் அப்படின்றது இருக்குது. இதை தெரிஞ்சுட்டே நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இல்லைப்பா நீங்கள் வந்து நீங்கள் லவ் பண்ணுற பையன் சரியான பையன் கிடையாது.
ம்.
அந்த அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பையனோட ஜாதகத்தை வாங்கி நான் பார்த்துட்டு அந்த பையனும் எனக்கு லைனில் வந்தான். இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது எனக்கு எந்த பற்றின உண்மைகளும் என்கிட்ட சொல்லலை.
ம்.
அதுக்கப்புறம் தனியாக வந்துட்டு, ஆமாம் மேம், நான் வேற ஒரு பொண்ணோட வீட்டில் வந்து இது பண்ணிட்டாங்க, நிச்சயம் பண்ணிட்டாங்க.
ம்.
பட் ஆனால் இந்த பொண்ணை வந்து என்னால் இது பண்ண முடியல, நான் வீட்டில் இருக்க பொண்ணை தான் பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், அதுவும் எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணு என்னை விரும்பிட்டு இருந்தது, என்னோட உறவுக்கார பொண்ணு அப்படிங்கிறான்.
ம். ம்.
ஆனால் இந்த பொண்ணை வந்து ஏமாற்றணுன்ற மனநிலை எனக்கு இல்லை. ஆனால் நான் இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நாங்கள் இத்தனை வருஷம் லவ் பண்ணிட்டோம், ஆனால் எங்கள் அம்மா என்னை சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுறாங்க.
ஓகே. ம்.
எ எனக்குமே வந்துட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எனக்கு லைஃப் நல்லா இருக்கும்னு தோணலை, ஏன்னா வேற ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம் அவங்க நான் இல்லாமல் போயிடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம்.
ம்.
அப்போ இந்த பையன் வந்து என்கிட்ட தனியாக பேச அந்த பையன் நான் சொல்லவும் முடியாது. அப்போ நான் வா சொல்கிறேன், இல்லைப்பா இது உங்களுக்கு செட் ஆகிடும், நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள், இது வந்து லைஃப் சக்ஸஸ்ஃபுல் கொண்டு போகணும்னு உங்களுக்கான விஷயங்கள் கிடையாது, ரொம்ப மோசமாக இருக்குது, விளிம்பு ரொம்ப குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து உங்களை வந்து லைஃப்பில் ரொம்ப பாடுபடுத்துகிறோம், கண்டிப்பாக அந்த பையனுக்கு இன்னொரு லைஃப் இருக்குன்றதை காட்டுது, விட்டுருங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன்.
ம். ம். சில பேர் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க மேடம். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம், எந்த ஒரு ஜாதகத்தையுமே நாங்கள் பார்க்கல, ஆனால் நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எங்கள் லைஃப் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் நாங்கள் ஜாதகம்லாம் எதுவுமே பார்க்கல, காதலிச்சோம், திடீர்னு ஜாதகத்தை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் சில பேருக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா சார், இப்போது வீட்டில் பார்த்து எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் அந்த லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டா எனக்கு மரியாதை. எங்கள் எங்கள் வீட்டுக்கு போக முடியாது, என்னோட அம்மா அப்பாட்ட போய் நான் நிற்க முடியாது, என் லைஃப் நல்லா இல்லைன்னு நிற்க முடியாது.
ம், ம். ம். ம்.
எங்கிட்ட என்னோட மாமியார் வீட்லேயும் சப்போர்ட் இல்லை, நான் எதுவுமே இல்லாமல் நிற்கணும்னா இப்போ என் லைஃப் எனக்கு நல்லா இருக்கணும்.
ம். ம்.
ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வுகள் நடந்துருது. ஆனால் அவங்க லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு நான் எடுக்கிறேன், குழந்தை பிறப்பு விஷயம் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது.
ம், ம். ஓ!
அந்த பையனுக்கு அந்த குழந்தைக்கான ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு அது இல்லை.
ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கை என்ன ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் சர்வைவல் பண்ணுவோம்.
ம்.
அந்த பொண்ணு அப்புறம் ஒரு கட்டத்தை மீறி போகும்போது பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும்.
ம். கண்டிப்பா.
எப்போ என்கிட்ட கேட்டாங்க, மேம் நாங்கள் ஏதாவது டெஸ்ட் டியூப் பேபி மாதிரியாவது அட்லீஸ்ட் பெற்றுக்கலாமா, எனக்கு அந்த மாதிரியான ஒரு கொடுப்பனை இருக்கா, அப்படி இருந்தால் கூட சொல்லுங்கள்.
ம். ம், ம்.
ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ என்னால் இன்னும் குழந்தை பெற்றுக்காமல் இருக்கிறது எனக்கு இதுவே ஒரு பெரிய இதுவாக இருக்குது. பட் ஆனால் என்னோட எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்குது.
ம்.
அம்மா வீட்லேயும் சப்போர்ட் இல்லை, மாமியார் வீட்லேயும் சப்போர்ட் இல்லை.
ம்.
அப்போ அந்த அட்லீஸ்ட் இந்த குழந்தை பிறந்தாவது சந்தோஷமாக எங்கள் வீட்டில் சேர்த்துப்பாங்களா, அதுக்கான கிரக சேர்க்கை இருக்கா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ம். ஓகே.
அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி தாம்பத்தியம்ன்றதுல பிரச்சனை இருக்குது, நீங்கள் அதை கொஞ்சம் சரி பண்ணுங்கள்.
ம்.
அப்போ அவங்க உங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் டிலே ஆகிற மாதிரி இருக்குது, நீங்கள் ஒரு டாக்டர் நல்ல டாக்டர்கிட்ட போங்கப்பா. இந்த டைமில் உங்களுக்கு டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா அதுக்கான கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் குழந்தை பிறப்பு பிராப்தம்ன்றது இப்போ உண்டு. ஆனால் நீங்கள் வந்து டெஸ்ட் டியூப் பேபியாக தான் போக முடியுமே தவிர்த்து நீங்கள் வந்து நார்மலாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கான கிரக சேர்க்கை உங்கள்கிட்ட இல்லை.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் முயற்சி எடுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு மூணு வாட்டி முயற்சி எடுத்தோம், எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன எடுத்திருந்தாலும் ஆயிருக்காது. ஏன்னா கிரக சேர்க்கை உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை.
ம்.
இப்போ தான் அந்த ஃபேவரபுளே வந்திருக்கு.
ம். ம்ஹ்ம்.
குழந்தை பிறப்புக்கான கிரகத்தை ஒரு சுப கிரகம் பார்க்குது, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ கிடைக்கும்.
ம்.
நீங்கள் முயற்சி எடுங்க.
ம்.
ஆனால் ஒரு டாக்டர்கிட்ட போகணும், ஒரு செலவு பண்ணணும், ஒரு சின்ன இது உடம்புல வந்து கத்தி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு. எனக்கு திருப்பி அவங்க வந்து ஒரு குட் நியூஸ் சொன்னாங்க, மேம் நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு.
ஓ! இன்னும் நிறைய உங்களுக்கு அனுபவங்கள் நிச்சயமா இருக்கு.
நிறைய அனுபவங்கள் இருக்குங்க.
ஆ. இப்படி ஒரு கிரகம் வந்து வக்ரம் ஆகிறது ஒரு காதல் வாழ்க்கையில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத சொன்னீங்க. திருமண வாழ்க்கையில் ஒரு கிரகம் வந்து வக்ரம் ஆகிறது மூலமா என்ன மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்?
வக்ரமான கிரகங்கள் ஏதாவது ஒன்று கிரகம் இருக்குது அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் அது கூட ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரகத்துக்கு வந்து அந்த கிரகத்துக்கான காரக பண்புன்னு இருக்கும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வக்ரமான கிரகத்தோட வந்து சூரியன் இருக்குது.
ம்.
நம்ம எடுத்தோன்னே கேட்கலாம், என்னப்பா உங்கள் அப்பாவுக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கான்னு கேட்கலாம், இல்லை அப்பா இருக்காரா இல்லையான்னு கேட்கலாம்.
ம், ம். ம்.
அப்போ அவங்களுக்கான ஒரு ஒன்று அந்த காரக பண்பு அவங்களோட சேர்ந்து பயணிக்க விடுறதில்ல. எங்கள் அப்பா வேற ஒரு இடத்துல இருக்காங்க, நாங்கள் ஒரு வேறு இடத்துல இருக்கோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசாக ஒரு கம்யூனிகேஷன், அம்மா அப்பா சின்ன வயசுலேயே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்வாங்க. சில பேருக்கு அந்த வாழ்க்கை அவங்க அப்பாவுக்கு இன்னொரு லைஃப் அமைச்சு கொடுத்துரும், இவங்க ஒரு லைஃப்பில் இருப்பாங்க. சில பேருக்கு அப்பா இல்லாமல் இருப்பாங்க. குழந்தை நான் பிறக்கும் போதே அப்பா இறந்துட்டாங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, நாங்கள் இறந்துட்டாங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்றது. அப்போ ஒரு வக்ரமான கிரகம் ஒரு கூட இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு லைஃப். அப்போ நம்ம கூட செவ்வாய் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிறோம், புதன் இருக்குது, புதன் வக்ரமாக இருக்குது, கூட வந்து செவ்வாய் இருக்குது.
ம்.
அப்போ அந்த கணவருக்கு வந்து ஒன்று இன்னொரு காதல் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தோழியை சந்திச்சுட்டு இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். சகோதரனாகவும் பார்க்குறோம். செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கூட இருக்கக்கூடிய சகோதரனாகவும் பார்க்குறோம். அப்போ சகோதரனுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு காதல் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாரு.
ம்ஹ்ம்.
இல்லை அவரோட லைஃப்பில் வந்து அவர் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ம். இப்போ ஒருத்தவங்க வந்து திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க மேடம். காதலிச்சு திருமணம் பண்ணலாமா, இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை நம்ம பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா அதை ஒரு ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அவங்க என்ன மாதிரி ஆலோசனைகளை கேட்டுட்டு அதை பண்ணுறது சரியா இருக்கும்?
இப்போ ஒரு ஒரு ஒருத்தரோட ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதிலே சொல்லிடலாம். நம்ம சொன்ன மாதிரி கிரகச்சேர்க்கைகள் எப்படி இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஜெனட்டிக்காக உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது இந்த மாதிரி வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா இந்த பிள்ளை அடுத்து வீட்டை விட்டு போக போது நம்ம பார்த்து சொல்லிடலாம்.
ம்.
அது அதுக்கு உங்களுக்கு நம்மளுடைய பரம்பரை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது சனியை பார்க்குறோம்.
ம்.
அதுதான் சொன்னேன், ஒரு கிரகத்தை ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா வெறும் ஒரு கட்டத்தை வச்சு மட்டுமே இல்லாமல் அதன் கூட இணைவு பெற்ற கிரகங்கள் என்ன இருக்குது, கேந்திரத்தில் என்ன இருக்குது, திரிகோணத்தில் என்ன இருக்குது, மூல திரிகோணத்தில் என்ன இருக்குது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கான எந்த கிரகங்களோட இணையாது, என்ன மாதிரியான வாழ்க்கை சூழல்கள் அவங்க குடும்பத்தில் இருந்திருக்கும், இவங்க மா அத்தை எப்படி இருந்திருப்பாங்க, இவங்களோட மா தாய் மாமா எப்படி வாழ்ந்தாங்க, யாரும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இல்லாமல் போகலாம்.
ம். ம். ம்.
இதில் சில பேருக்கு லேட்டாக திருமணம் நடக்கும்.
ம்.
ஒரு சில முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க, இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப லேட்டாக திருமணம் நடந்தது, அதே மாதிரி தான் எனக்கு டைம் போயிட்டே இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமையும். அப்போ ஒரு நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய ஜீன் சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்மளுடைய பரம்பரை தொடர்பான விஷயங்கள்.
ஓகே.
இப்போ அதோட தான் கனெக்டிவிட்டியில் வரும்.
ம். கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு வந்து இது காதல் திருமணம் தான் கொண்டு போகும், இது அரேஞ்ச் மேரேஜ் தான் கொண்டு போகுன்றதை நம்ம தெளிவாக சொல்லிடலாம்.
ம்.
எப் நான் வந்து பொதுவாக சொல்கிறது சார், ஓப்பனாக சொல்லிடுவேன், நீங்கள் காதல் திருமணம் பண்ணுற மாதிரி கிரகச்சேர்க்கைகள் இருந்து அதில் கொஞ்சம் நெகட்டிவான பிளானட்ஸ் இருக்குது, கூட கனெக்டடாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்கும், ஃப்யூச்சரில் இந்த பிரச்சனை வரும், நீங்கள் பார்த்து சூதானமாக இருக்கணும்.
ம். ஓகே.
பொதுவாக வந்து அந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம், சுக்கிரன் உச்சம், அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம், புதன் வந்து வக்ரமாக இருக்கிறது, புதன் ஆட்சி உச்சம் நீச்சமாக இருக்கிறது, இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குருன்ற கிரகம் உங்களுக்கு சுக்கிரனோட வீட்டில், அதாவது ரிஷபத்துலேயோ அல்லது துலாத்துலேயோ இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். இதே வக்ரமான செவ்வாய் இருக்குது, செவ்வாய் வந்து குறைந்த பாகையில் இருக்குது அப்படின்னா இவங்களும் ஏதோ இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை சந்திக்கிறாங்க.
ம்.
ஒன்று திருமணத்துக்கு முன்னாடியே உறவு எடுத்துக்கிறது, இல்லை திருமண உறவுக்குள்ளே போக முடியாமல் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள், அது கூட இன்னும் ரெண்டு கிரகங்கள் தேவை. அப்போ அந்த மாதிரி கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ப பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அதன் மீது விருப்பம் இல்லாமல் இருக்கும், சில பேர் ஆணாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான தன்மைகள் இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
இது இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து அவங்களுக்கு சொல்லுவோம்.
ம்.
அப்போ உங்களுக்கு இது காதல் திருமணம் போகிறீங்க அப்படின்னாலும் பேரண்ட்ஸோட எதிர்ப்பு இருக்கும், எல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் உங்களை உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்ஃபிடென்ட் இருக்கணும்.
ம்.
ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆறு வருஷத்தில் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி பிடிப்பு இல்லாமல் போயிடக்கூடாது.
ம். ம்.
ரெண்டு பேருக்குள்ள கனெக்ட் இருந்தது, நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக.
ஏதோ ஒரு மேம்போக்காக நான் போனேன், எனக்கு லவ் லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணிட்டேன்னு பண்ணிவிட்டு அதை இடைப்பட்டத்தில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்கன்னு நானே சொல்லி விட்டுருக்கேன் நிறைய பேருக்கு.
கண்டிப்பாக. ஒருத்தவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சரியாக அமையறதுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அது மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பல விஷயங்களை அப்படின்னு நிறைய எங்களுடைய கேள்விகள், சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.